பார் கவுன்சில் சேர்மன் ரூம் இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் யார் எடுத்து கொடுத்தா? இது எங்கே சதி நடக்குதுன்னு தெரியுதா? சேர்மன் ரூமில் இருக்கிற ஃபுட்டேஜ் இதை சவுக்கை தவிர யாருமே எடுத்து எடுக்க முடியாது. இது இதுக்கு பேர் அடி அடித்ததா? எத்தனை போலீஸை சிறுத்தை நிர்வாகி பார்த்துருப்பான். அங்கே போனதெல்லாம் யாரோ வட்டம் மாவ வட்டம் சொட்டம் கிடையாது. போன ஆளுக்கு அத்தனை பேருமே வழக்கறிஞர்கள்.
ம்.
திருமாவோடு உயர்நீதிமன்றம் நின்ற வளாகத்திலிருந்து அத்தனை பேர் வழக்கறிஞர். ரஜினிகாந்த் உட்பட, பார்வேந்தன் உட்பட அத்தனை பேர். அப்போ பார் கவுன்சிலில் என்ன அசம்பாவிதம் நடக்குன்னு அவர்கள் அவர்களுக்கு தெரியாதா? சரிங்க, பார் கவுன்சில் சேர்மன் ரூம் இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் யார் எடுத்து கொடுத்தா? இது எங்கே சதி நடக்குதுன்னு தெரியுதா? சேர்மன் ரூமில் இருக்கிற ஃபுட்டேஜ் இதை சவுக்கை தவிர யாருமே எடுத்து எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா பார் கவுன்சில் சேர்மனை அமல் ராஜா எடுத்து கொடுத்தாரு, ஏப்பா அதை கொண்டு போய் வெளியில் வியாபாரம் பண்ணுன்னு. அப்போது சவுக்குடைய நெட்வொர்க்கு எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்கு பாருங்கள். இந்த நெட்வொர்க்கு பூராம சங்கி நெட்வொர்க், சனாதன நெட்வொர்க். எங்கே ஐபி உட்பட அனைத்து உயர் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய நெட்வொர்க்கு தான் சவுக்கை இயக்குகிறது. ராஜீவ்காந்தியை விடாமல் இயக்குவதும் அந்த சக்தி தான்.
ம்.
நீங்கள் சிறுத்தை வண்டியை வாங்கிட்டது, அவர் என்ன பண்ணுறாரு? திரும்ப காரு போகும்போது ஓவர்டேக் பண்ணும்போது தான் முட்டுது. முன்னாடி போகிற போயிருக்கிற வண்டியை இவ்வளோ பெரிய கார் போய் முட்டினா கீழே விழுந்திருப்பார் ராஜீவ்காந்தி.
ம்.
கீழே சிறுத்தைகள் தள்ளி கீழே அந்த வண்டி விழுந்திருக்காது. வண்டி எப்போ விழுந்திருக்கும்? அந்த கார் தட்டாலே விழுந்திருக்கும்.
ம்.
எத்தனை ஆக்சிடென்ட் நம்ம பார்த்துருக்கோம்.